21 ஜனவரி 2024ஆம் ஆண்டு முதலாக ராயல்டி எனும் ஒரு கட்டமைப்பு தமிழ் நுண் பயிலரங்குள் நுழைக்கப்படுகிறது. இதனை பற்றிய தெளிவுரைதான் இந்த காணொளி. ராயல்டி அப்படிங்கிறதுனா எங்கிருந்து வரும், எப்படி வரும் என்பதனை நான் விளக்கமாக சொல்கிறேன். தமிழ் நுண் இருக்கை திட்டத்தின் கீழாக இயங்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட இந்த காலகட்டத்தில் 2024 ஜனவரியில் 50 இருக்கைகள் இருக்கு. எதிர்காலத்தில் 100 இருக்கைகள் உருவாக்க திட்டம் உள்ளது. தமிழ் நுண் ஆய்வு இருக்கை திட்டத்தின் கீழாக இயங்கும் நுண் ஆய்வு இருக்கைகளின் தலைப்புகள் சார்ந்த கட்டுரைகள் 33 வார்த்தைகள் குறைவாகவும் 133 வார்த்தைகள் அதிகமாகவும் இருத்தல் வேண்டும். 32 வார்த்தை இருந்தால் ஏற்கப்படாது. 134 வார்த்தைகள் இருந்தால் ஏற்கப்படாது. மைக்ரோசாஃப்ட் வேர்டில் வேர்ட் கவுண்டிங் பண்ணி தான் அந்த கட்டுரைகளை நாம் ஏற்போம். இவ்வாறு பெறப்படுகின்ற நுண் ஆய்வு கட்டுரைகள் அனைத்தும் ஒன்றாக சேர்க்கப்பட்டு தமிழ் பெருநூலில் இடம்பெறும். நுண் கட்டுரை அது சென்று சேரும் இடம் பெருநூல். இது ரெண்டுமே ரொம்ப எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் மேத்தமேட்டிக்ஸ். சின்ன சின்ன கட்டுரை, மிகப்பெரிய நூல். அந்த தமிழ் பெருநூல் பல நூறு தொகுதிகளாக பல ஆயிரம் பக்கங்களாக நீளும். அந்த மாபெரும் கட்டுரை தொகுப்பில் இந்த நுண் கட்டுரைகள் இடம்பெறும். அந்த கட்டுரைகளை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நுண் ஆய்வு திட்டம் அந்த ஆளுமைக்கு, எழுதியவருக்கு 50 ரூபாய் அந்த எழுதியதற்கான அந்த நேரத்திற்கு என்று நாம் சொல்ல முடியாது, அந்த எழுதுபொருளுக்கான செலவாகத்தான் நாம் அதனை குறிப்பிட முடியும். அறிஞர்களை நாம் பொருளால் மதிப்பிட முடியாது. அந்த எழுதுவதற்கான எழுதுபொருள் அல்லது இணைய செலவு இதற்காக கணக்கிட்டு 50 ரூபாயை ஒரு கட்டுரைக்கு நாம் வழங்குவோம். ஒரு தொகுதியை எடுத்துக்கொண்டால் அதில் 40 முதல் 50 கட்டுரைகள் வரையில் வரும். அந்த கட்டுரைகளை வழங்கிய ஆசிரியர்களுக்கும் அந்த இருக்கைகளை எந்த இருக்கைகள் மூலமாக கட்டுரைகள் வந்ததோ அந்த இருக்கைகளை உருவாக்கியவர்களுக்கும் அந்த தொகுதிகளின் மீது முழுமையான உரிமை உள்ளது. அவர்களுக்கு உருவாக்க தொகையிலேயே ஒரு புத்தகம் பிரிண்ட் ஆன் டிமாண்ட்ல ஒரு 120 130 பக்கத்துல தமிழகத்துல நாம் உருவாக்குவதற்கு ஒரு 50 ரூபாய் செலவாகிறது. அந்த 50 ரூபாய் உருவாக்க செலவு அநேகமாக 48 49 இவ்வாறும் வரும். அந்த உருவாக்க தொகைக்கே நூல் அவர்களுக்கு வழங்கப்படும். Authors of the book can buy the book from IATT for 50 rupees, which is a manufacturing cost. தொகையில் அந்த நூல்களை அவர்கள் வாங்கி பிற தளங்களில் அவற்றை 100 ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யலாம். அது அவரவருடைய திறன்.
50 ரூபாய்க்கு பொருளை வாங்கி 100 ரூபாய்க்கு விற்பனை செய்யலாம் ஆசிரியர். சில திறனுள்ள ஆசிரியர்கள், இது போன்ற நூல் விற்பனையில் திறன் வாய்ந்தவர்கள் நன்றாகவே விற்பனை செய்வார்கள். இது தெரியாதவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். எழுதுபவனுக்கே எழுத்து சொந்தம், உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என்பது பன்னாட்டு பயனுறு தமிழ் குழுமத்தின் அடிப்படை நாதமான ஒரு நம்பிக்கையாகும். சரி, இப்ப இந்த ராயல்ட்டின்னு ஒன்று சொன்னேன் இல்லையா, அதுக்கு வருவோம். தமிழ் நுண் ஆய்வு அரங்கங்கள் நிகழ்வதற்கு தலைப்புகள் தேவைப்படுகின்றன. இந்த தலைப்புகளை திருக்குறள், திருமூலர் திருமந்திரம், திருவருட்பா, திருவாசகம், அகநானூறு, புறநானூறு, சீராபுராணம், ரச்சனை யாத்திரிகம் போன்ற செறிவுடன் கட்டமைக்கப்பட்ட இலக்கியங்களை இணையதளத்திலிருந்து ஆளுமைகள் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு அடுத்த நிலையில் இருப்பது அறிவியல் கட்டுரைகளை மையப்படுத்தி நடத்தப்படும் நுண் பயிலரங்கம். இந்த அறிவியல் கட்டுரைகளை மையப்படுத்திங்கிறது போது உலகின் மிகச்சிறந்த அறிவியல் மற்றும் தமிழ் சார்ந்த தளங்களில் வெளியாகும் கட்டுரைகளை அடிப்படையாக கொண்டு நுண் பயிலரங்கம் நடத்த வேண்டும். இந்த கட்டுரைகளை ஒரு ரூபாய் ariviyal tamil mandram அவர்களுக்கு வழங்கும். அந்த கட்டுரைகளை படித்து அந்த கட்டுரைகளில் கூறப்பட்டுள்ள அறிவியல் செறிவுள்ள செய்திகளை எந்த மாற்றமும் இல்லாமல் அந்த ஆய்வினை செய்தவர்களுடைய பெயரை சொல்லி அவற்றுக்கான சரியான ரெஃபரன்ஸோட அவற்றை நுண் பயிலரங்கங்களாக செய்வதற்கு அனுமதி உள்ளது. இவ்வாறு ஏற்கனவே எழுதப்பட்ட இலக்கியங்கள், அறிவியல் கட்டுரைகள், ஆய்வு கட்டுரைகள், இது இரண்டு நிலைகள். மூன்றாவதாக ஒரு நிலை உள்ளது. அது எதுவென்றால் தமிழ் பெருநூலில் வெளியாகும் கட்டுரைகளை மையமாக வைத்து நுண் பயிலரங்கம் செய்வது. ஒரு ஆசிரியர் ஒரு கட்டுரையை வழங்கியிருக்கிறார், அது ஒரு தொகுதியில் வெளியாகியுள்ளது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு உதாரணத்தை நாம் காண்போம். ஒரு எழுத்தாளர் தமிழ் இலக்கியம் பற்றி ஒரு தனித்துவமான ஒரு ஆய்வை செய்து ஒரு 2 பக்க கட்டுரையை, அது ஒரு 120 சொற்களில் ஒரு கட்டுரையை வழங்கியுள்ளார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது ஒரு தொகுதியில், ஒரு 4வது தொகுதியில் தமிழ் பெருநூலில் வெளியாகியுள்ளது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கட்டுரைக்கான எண் 42 43. இப்பொழுது இந்த 4வது தொகுதியில் வருகின்ற 42வது எண் கொண்ட கட்டுரையை மையப்படுத்தி ஒரு தமிழ் நுண் பயிலரங்கம் மேற்கொள்ளப்படுகிறது என்றால், அந்த ஆளுமை யார் பயிலரங்கம் செய்கிறாரோ அவருக்கு 150க்கு பதிலாக 140 ரூபாய் வழங்கப்படும். மீதமுள்ள 10 ரூபாய் அந்த கட்டுரையை எழுதியவருக்கு ராயல்ட்டியாக சென்று சேரும்.
ஒரு நல்ல நுண் ஆய்வு கட்டுரையை ஒரு ஆசிரியர் தமிழ் பெருநூலுக்கு வழங்கிவிட்டால் வழங்கப்படும் நிலையிலேயே அவருக்கு 50 ரூபாய் வழங்கப்படுகிறது. அடுத்து அந்த கட்டுரையை தெரிவு செய்து யாரெல்லாம் எப்பொழுதெல்லாம் நுண் பயிலரங்கம் செய்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அந்த ஆசிரியருக்கு 10 ரூபாய் ராயல்டியாக சென்று சேரும். அந்த ஆசிரியருடைய காலத்திற்கு பிறகு அவர் அடையாளம் காட்டி செல்லக்கூடிய அவருடைய பிள்ளைகளுக்கு அந்த ராயல்டி சென்று சேரும். இதன் மூலமாக ஒரு நல்ல கட்டுரையை 33 சொற்கள் முதல் 133 சொற்களுக்குள்ளாக ஒரு நல்ல அழகான செறிவுள்ள தெளிவான ஆய்வு கட்டுரையை ஒருவர் வழங்கிவிட்டால் அது வழங்கப்படும் பொழுதே 50 ரூபாயையும் அவருடைய காலத்திலும் அவருக்கு பின்வரும் காலங்களிலும் ஒவ்வொரு முறை அந்த தலைப்பில் நுண் பயிலரங்கத்தை யார் செய்தாலும் 10 ரூபாய் 10 ரூபாய் என்று அந்த ராயல்டி அவருக்கு சென்று சேரும். இவற்றையெல்லாம் பன்னாட்டு பயனுறு தமிழ் குழுமத்தின் பொருளாதாரத்தை சீரமைக்கும் குழு கவனித்து மேற்பார்வையிட்டு சரியாக 3 மாதங்களுக்கு ஒரு முறை அந்த ராயல்டியை அவர்களுக்கு வழங்கும். வாருங்கள், தமிழ் செய்வோம். பல நூறு தொகுதிகளை கொண்ட பல ஆயிரம் கட்டுரைகளை கொண்ட மாபெரும் களஞ்சியத்தை தமிழுக்காக நாம் உருவாக்கி கொடுப்போம். தமிழ் பெருநூலை நாம் உருவாக்குவோம். வாருங்கள். நான் டாக்டர் semmal, அறிவியல் தமிழ் மன்றத்தின் முதன்மை அறிவியல் ஆலோசகர். நன்றி.